சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் திரு நால்வர் போற்றால் எம் உயிர் துணையே, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்கவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவாசகத்தில் நாற்பத்தி மூன்றாவது திருப்பதிகம் திருவார்த்தை. அதில் உள்ள முதல் இரண்டு பாடல்களை நாம் இப்பொழுது சிந்திப்பதற்கு சிவபெருமான் நமக்கு திருவருள் கூட்டியுள்ளார். தெரிந்த அளவில் இந்த பாடலை உங்களோடு பாடி அதற்கு உள்ள பொருள் உரையை உங்களோடு நான் பகிர்கிறேன். இதில் எந்த பிழை இருந்தாலும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகிய நீங்கள் என் பிழையையும் பொறுத்தருள வேண்டும் என்று உங்களது பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொண்டு சிந்தனைக்குள் செல்வோம். பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. திருச்சிற்றம்பலம். மாதிவர் பாகன் மறைப்பயின்ற வாசகன் மாமலர் மேய சோதி. மாதிவர் பாகன் மறைப்பயின்ற வாசகன் மாமலர் மேய சோதி. கோதில் பரம் கருணை அடியார் குலாவும் நீதி குணம் ஆய நல்கும். போதளர் சோலை பெருந்துறையும் புண்ணியன் மண்ணிடை வந்திழிந்து ஆதி பிரமம் வெளிப்படுத்த அருளறிவாரியம் பிரானவாரே. மாலையன் வானவர் கோணும் வந்து வணங்க அவர்கட்கு அருள் செய்த ஈசன். மாலையன் வானவர் கோணும் வந்து வணங்க அவர்கட்கு அருள் செய்த ஈசன். ஞாலம் மதனிடை வந்திழிந்து நல் நெறிகாட்டினா நலம் திகழும். நெறிகாட்டி நல் நலம் திகழும். கோல மணியணி மாடம் நீடு குலாவும் இடவை மட நல்லாட்கு. சீலம் மிக கருணை அளிக்கும் திறம் அறிவார் எம்பிரானவாரே. சீலம் மிக கருணை அளிக்கும் திறம் அறிவார் எம்பிரானவாரே. திருச்சிற்றம்பலம். சுவாமி மாது இவர் பாகன் சிவபெருமான், நம்மளுடைய பரமசிவனாகிய பெருமான் உமாதேவியார் எழுந்தருளிருக்கின்ற இடப்பாகத்தை உடையவர். அதுதான் மாதிவர் பாகன் அப்படிங்கிறார் சுவாமி. மறை பயின்ற வாசகன், பெருமானுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அனைத்துமே வேத மந்திரங்களாகவே தோன்றியவை. சாமவேதம் ஓதுகிறவர் பெருமான். அப்படி வேத மந்திரங்களாகவே தோன்றிய வார்த்தைகளை உடையவர் நம்மளுடைய சிவபெருமான். அதான் மறைப்பயின்ற வாசகன் அப்படின்னு பெருமான் முதல்ல இவரை சொல்றாரு, மறைப்பயின்ற வாசகன் அப்படின்னு. மா மலர்ச்சோதி அப்படின்னா இதயத்தாமரை கண் எழுந்தருளியிருக்கும் சோதி வடிவானவர் அப்படிங்கிறாரு. கோதில் பரங்கருணை, இது இந்த வார்த்தை நிறைய இடத்துல வரும். கோது அப்படின்னா குற்றம். அப்படி குற்றமற்ற பெரிய கருணையாளன் நம்மளுடைய சிவபெருமான். அதுக்கப்புறம் அடியார் குலாவும் நீதி குணம் ஆய நல்கும் அப்படிங்கிறாரு. மெய் அடியார்கள் அளவலாவிய மகிழும் ஞான நீதி அப்படிங்கிறாரு. அன்பர்களுக்கு அனைத்தையும் குணமாகவே குணமாகவே அருளும் பெருமான் அப்படிங்கிறாரு. பூக்கள் மலர்ந்த சோலை சூழ்ந்த அப்படிங்கிறார். அதுல வந்து அலர் சோலை பெருந்துறை எம் புண்ணியன் மனத்திடை வந்திழிந்து ஆதி பிரமம் வெளிப்படுத்த அருளறிவார் எம் பிரானாரே அப்படிங்கிறாரு. அன்பர்களுக்கு அனைத்தையும் குணமாகவே அருளும் பூக்கள் மலர்ந்த சோலை சூழ்ந்த திருப்பெருந்துறையின் கண் எழுந்தருளி உள்ள எம் புண்ணியன் சிவபெருமான் இந்த பூமியில் குருநாதனாக வந்து இறங்கிய முதன்மையான சிவ சொரூபம் நம்மளுடைய சிவபெருமான். இத்தகைய சிவபெருமான் அடியேற்கு காட்டிய திருவருளை உணர்பவர்களே எமக்கு தலைவராவார் அப்படின்னு இந்த பாட்டில் வந்து பொருள் சொல்றாரு. சுருக்கமாக இந்த பாடலுக்கு பொருள் சொல்ல வேண்டுமானால், இறைவன் அடியேனுக்கு அருளிய திருவருளை உணர்பவர்களே எம் தலைவர் ஆவார் என்பது கருத்து. உமாதேவியார் விளங்குகின்ற இடப்பாகத்தை உடையவனும் சாமவேதம் பயின்று பாடும் திருவார்த்தை உடையவனும் பெருமை பொருந்திய மலரிலே மேலிரு மேவியிருந்த சோதி வடிவானவனும் குற்றமற்ற மேலான திருவருளை அடியார்களுக்கு நிலைபேருடைய நியதி பண்பாகக் கொண்டு நல்கா நிற்கும் போது போதுகள் விரிந்த சோலைகள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டு எழுந்தருளிய எமக்கு உரிய புண்ணியனும் ஆகிய இறைவன் இந்த மண்ணிடை வந்து மூலப்பிரமம் தானேயாதலை வெளிப்படுத்தி அருளிய அருட்செயலை அறிபவர்களே எம்பிரானாவார்கள் என உரைப்பாரும் உளர். இந்த பாட்டுக்கு இப்படி சொல்றாரு. அடுத்த பாட்டுல வந்து மால் அயன் வானவர் கோணும் வந்து வணங்க அவர்களுக்கு அருள் செய்த ஈசன். இந்த வரிக்கு அடியார் பெருமக்களுக்கு தெரியும். மால், திருமால், அயன், பிரம்மன், வானவர்கள், மேலுலகத்தில் உள்ள அவருடைய தலைவனும் இவங்க எல்லாரும் வந்து சிவபெருமானை அப்படி ஏதோ பொண்ணுக்காகவும் பொருளுக்காகவும் என்னைய விஷம் துரத்திக்கிட்டு வருது, என்னைய காப்பாத்து, இந்த ஆலகால விஷயங்களெல்லாம் கொண்டுடும் போல் இருக்கு, அந்த மாதிரி எப்பெல்லாம் அவங்களுக்கு தேவை இருக்கிறதோ அப்ப எல்லாம் வந்து வந்து தேவைக்கு வந்து வணங்குகின்ற வானவர்களையும் மாலையனையும் அவருக்கும் அருள் செய்தார் ஈசன் அப்படிங்கிறாரு. போகம், சுகபோகங்களுக்காகத்தான் வானவர்கள்லாம் வந்து வேண்டுவாங்களாம். அப்படிப்பட்ட நம்மளுடைய சிவபெருமான் பாகுபாடு இல்லாமல் அனைவருக்குமே அருளை வழங்குபவர் அப்படின்னு இந்த பாட்டில் சொல்றார். இரண்டாவது பாட்டில் மாலையன் வானவர் கோணும் வந்து வணங்க அவர்களுக்கு அருள் செய்த ஈசன் ஞாலம் அதனிடை வந்திழிந்து நல்நெறி காட்டி நலம் திகழும் அப்படிங்கிறாரு. அதாவது இந்த மண்ணுலகத்துல வந்து அவர் இறங்கி, அதாவது மானுட சட்டை தாங்கி இறங்கி வந்து நல் வழியை காட்டி நன்மையோடு விளங்கும் அழகிய மணிகளால் அணி செய்யப்பட்ட மாடங்கள் உயர்ந்த மாடங்கள் உயர்ந்து விளங்கும் இந்த திருவிடை மருதூரில் பெருமான் இருக்கிறார். அதுதான் ஞாலம் அதனிடை வந்திழிந்து நல்நெறி காட்டி நலந்திகழும் கோல மணி அணி மாடம் நீடு குலாவும் இடவை மடநல்லாட்கு. இந்த இடவை மடநல்லாட்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை இருக்கு. அப்படி சீலம் மிக கருணை அளிக்கும் திறம் நம்மளுடைய சிவபெருமானுக்கு. இதெல்லாம் யாரு அறிகிறார்களோ அவர்கள் எம்பிரான் ஆவார்கள், என் தலைவர்கள் ஆவார்கள் அப்படின்னு இந்த பாட்டில் சொல்றாரு. திருவிடை மருதூரில் உள்ள இளமை தங்கிய பெண் ஒருத்திக்கு ஒழுக்கம் மிக்க திருவருளை அளிக்கும் தன்மையை அறிபவர்களே எம் தலைவராவார் அப்படின்னு இந்த பாட்டில் சொல்லுது. மால் அயன் தேவர்களுடைய தலைவனும் ஆகிய இந்திரனும் தமக்கு பகைவர்களால் ஊறு நேர்ந்த போதெல்லாம், அதாவது துன்பம் வந்த போதெல்லாம் வந்து வணங்க அவர்களுக்கு அருள் செய்தான் நம்மளுடைய ஈசன் என்றது அத்துணை பெருந்தகையாளன் என்பதை அறிவித்தலாயிற்று. அப்புறம் ஞாலம் அதனிடை அப்படின்னா அந்த பூமியில வந்து அருவமாகவும் அறிவாகவும் மாயமேயான உலகங்களை கடந்துரையும் பெருமான் உயிர்கள் உய்ய வேண்டும் என்ற பெரும் கருணையால் திருமேனி தாங்கி வந்து இந்த மண்ணுலகில இறங்கி வருதலை இப்படி கூடு இப்படி கூறுகிறார்கள். அதாவது ஞாலம் அதனிடை வந்திழிந்து நல்நெறி காட்டி நலம் திகழும் அப்படின்னு பெருமான் இங்கே சொல்றாரு. இந்த வழியில வரும்போது சீலம் மிக கருணை அளிக்கும் திறம் ஒழுக்கம் உயர்ந்து தோன்ற கருணை அளித்த தன்மை அறிவார் எம்பிரான் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு என்ன கதைன்னா அந்த இடவை மட நல்லாட்கு அப்படின்னு சொல்றார். இந்த இடவை அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை இருக்கு, ஒரு வரலாறு இருக்கு. அதாவது வரகுண பாண்டியன் அப்படின்னு சிறந்த சிவபக்தன் ஒருவர் இருந்தார். இந்த வேப்பம்பழங்களை எல்லாம் பார்க்கும்போதெல்லாம் அவருக்கு சிவலிங்கம் என கருதி, அது எப்படி இருக்கும் வேப்பம்பழம், அதை பார்க்கும்போதெல்லாம் இதை சிவலிங்கம் என கருதி அதை பார்த்து கும்பிட்டாராம், அதை பார்த்து வழிபட்டாராம். அப்படி போயிட்டு இருந்திருக்காரு. மழை காலம், தவளையெல்லாம் எப்படி கத்திருக்கு, அரகர கரகர அரகர கரகர அரகர கரகர அப்படின்னு இந்த நீர்நிலையில அந்த தவளைகள்லாம் கத்திட்டு இருந்திருக்கு. இதை பார்த்த உடனே அவருக்கு நின்ட்டார். என்னடா தவளைகள் அரகரா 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 அரகரான்னு கத்துதேன்ட்டு அந்த தவளைகள் ஒளியை வேத பாராயணமாக எண்ணி இதெல்லாம் வேத பாராயணம் பண்ணுது அப்படின்னு சொல்லி பரிசில் வழங்கியவன். அதுக்கு பொண்ணு மணி எல்லாத்தையும் எடுத்து போட்டாராம். சிவ சிவ. இடைமருதூர் கோயில், அந்த கோயில்ல கிடந்த நாய் கட்டடத்தை தானே எடுத்து எறிந்தவன் நம்மளுடைய வரகுண பாண்டியத்தேவன். இத்தகைய அன்பன் திருமணம் புரிந்து கொண்டான். மணவரையை விட்டு எழுந்ததும் கல்யாணம் பண்ணியாச்சு, கல்யாண பந்தலிருந்து எழுந்திருக்கிறாரு. தன் மனைவி மிக்க அழகியாக இருப்பதை எண்ணி சிறந்த பொருட்கள் எதெல்லாம் மிக அழகாக இருக்கிறதோ அதெல்லாம் சிவபெருமானுக்கு சொந்தம் அப்படின்னு நினைத்து வாழ்ந்து வந்த வரகுண பாண்டியன் தன் மனைவி மிக்க அழகியாக இருப்பதை எண்ணி சிறந்த பொருட்கள் சிவபெருமானுக்கே உரியனவாயிற்று, அதனால் இவளை மகாலிங்க மூர்த்தியிடமே அனுப்பி விடுவோம் என்று எண்ணினான். திருக்கோயிலுக்குள் அழைத்துச் சென்றான். மகாலிங்க மூர்த்தியை ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் பெருமானே, என் மனைவி மிகவும் அழகாக இருக்கிறாள். அழகான பொருட்கள் யாவும் உனக்கே அர்ப்பணம், சிவார்ப்பணம் என்பது என்னுடைய கருத்து. அதனால் நீங்கள் மகாலிங்கமூர்த்தியே நீங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் நான் வேண்டுகிறேன் அப்படின்னா, பெருமானும் தமது சிவலிங்க திருமேனியில் வரகுண பாண்டியனின் மனைவி அவள் மறைய இடம் தந்து கருணை பாலித்தார். அரசன் மகிழ்ந்து அரண்மனைக்கு சென்றான். மறுநாள் விடியற்காலை அர்ச்சகர் வழிபாட்டிற்காக வந்தபோது கோயில் சிவலிங்க திருமேனியில் பெண்ணின் வலக்கை மட்டும் தொங்கிக் கொண்டிருக்கிறது. உடலை பூரா சுவாமி மறைச்சிட்டாரு. அந்த அவன் கையை பிடிச்சாங்க இல்லையா, வரகுண பாண்டிய தேவன் கையை பிடிச்சதை மட்டும் அந்த ஒரு கை மட்டும் வெளியே தொங்கிக்கிட்டு இருக்கு. அப்படி தொங்கிக் கொண்டிருந்த இதனை கண்ட அர்ச்சகர், சிவலிங்க திருமேனியில் பெண்ணின் வலக்கை மட்டும் தொங்கி இருந்தது. இதனை கண்ட அரசன் என்ன குறையோ என்று வருந்தினான். இறைவன் அசரீதியாக திருமண கோலத்தில் இக்கை வரகுண பாண்டியனுடைய கனவுல போய் தோன்றி சொல்றாரு, இக்கை உன்னால் தீண்ட பெற்றது மற்றும் அதனை விட்டு வைத்தது உன் அன்பை உலகவர், உன்னுடைய அன்பை உலகவர் உணர்ந்து ஈடேறவும் பெரிய அன்பின் வரகுணத்தேவன் என உன்னை பாராட்டவுமாக நான் தான் விட்டு வைத்தேன் வரகுண பாண்டியா என்று வரகுண பாண்டியனுடைய கனவுல சிவபெருமான் போய் சொன்னார். வரகுணன் தன் கரத்தை தீண்டியதும் பிழை என்று பெரிதும் வருந்த பெருமான் அதனையும் பரவாயில்லப்பா என்று பிறகு அந்த கையையும் மறைத்து கொண்டார், ஏற்று அருளினார் என்பது வரலாறு. இதான் இடவை மடநல்லாட்கு சீலம் மிக கருணை அளிக்கும் அப்படின்னு சொல்றார். திறம் என்பது அரசிக்கு கற்பொழுக்கமாகின்ற சீலம் உயர்ந்து தோன்ற கையை மட்டும் விட்டு அவளை ஏற்று வீட்டுலகு அளித்த தன்மை என இவ்வரலாற்றோடு முழுவதும் இணைதல் காண்க. ஆக இந்த பாட்டுல வந்து வரகுண பாண்டியனுடைய வரலாறை மாணிக்க வாசக பெருமான் இந்த பாடலிலே சொல்றாரு. இடைமருதூர் உறையும் எந்தாய் போற்றி அப்படிம்பாரு. அந்த வழியிலே அமைந்த இந்த அற்புதமான பாடல். பெருமான் பகைவருக்கும் நல்லவருக்கும் தீயவருக்கும் வேண்டுவார் வேண்டுவது போல அருள் பாலிப்பான். அப்படிப்பட்ட நம்மளுடைய சிவபெருமானை நாமும் வணங்கி மகிழ்வோம் என்று சொல்லி அடியார்களுடைய பொன்னார் திருவடிகளை வணங்கிக் கொண்டு பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். சிவா. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.